இந்த நாளுக்குரிய வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் சங்கீதம் 14வது வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டவர் உன்னை சமாதானத்தின் பாதையில் வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். உன்னை திருப்தியாய் வைத்திருக்க அவர் சித்தமுடையவராயிருக்கிறார். விசுவாசித்து கடந்து வா, ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கட்டளையிடுவீராக. அவர்கள் மனரம்யமாய் வாழ்வதற்கு கிருபை கூர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்தும். உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.